krishnagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் vck மாவட்ட செயலாளர் மாதேஷ் புகார் மனு. krishnagiri மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மாதேஷ் krishnagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், krishnagiri மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சூளகிரியில் கட்சியின் முப்பெரும் விழா நடைபெற்றது. அந்த விழாவில் krishnagiri Veppanapalli சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு சென்று குறைகளை கேட்டதுண்டா என சற்று ஆவேசமாக பேசினேன். அதிமுக தொண்டர்களின் மனதை புண்படுத்தி இருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பவத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அமைப்பு செயலாளர் கோவேந்தன், முன்னாள் ஆசிரியர் கூட்டமைப்பின் செயலாளர் தமிழ்மணி, krishnagiri பொறுப்பாளர் தியாகோ, முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன் ஆகியோர் வருத்தம் தெரிவித்து செய்தியாளர்களை சந்தித்து இருந்தனர். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்து அல்ல என்று தெரிவித்திருந்தனர். அதை நான் முற்றிலும் மறுத்து, நாங்கள் சூளகிரியில் உரையாற்றிய பேச்சுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்துதான் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். செய்தியாளர்களை சந்தித்தவர்களை தான் கட்சியிலிருந்து நீக்கியதாக என்னுடைய கையெழுத்தினை மார்பிங் செய்து கட்சியின் லெட்டர் பேடை வெளியிட்டுள்ளனர். இது முற்றிலும் அவதூறான சட்டத்திற்கு புறம்பான செயலாகும். அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு வழங்கியுள்ளேன். மேலும் அதிமுகவினர் மீது எந்த வன்முகத்துடனும் நான் பேசவில்லை. இது முழுக்க முழுக்க மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை முன்னெடுத்துச் செல்லும் போராட்டம்தான். இதற்கு நேரடியாக பதில் சொல்ல வேண்டுமே தவிர அதை விடுத்து என்னையும் எங்கள் கட்சியின் தலைவரையும் ஜாதி வன்மத்தோடு பேசக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் என கூறினார். என்னுடைய லெட்டர் பேடை தவறுதலாக பயன்படுத்தி கட்சியின் நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்கியதாக போலியான அறிக்கை தயாரித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர். இது எனக்கு மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துவதுடன் கட்சிக்கு அவப்பெயரையும் ஏற்படுத்தி உள்ளது. இதுபோன்ற கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்திய நபரை கண்டறிந்து வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என மனு அளித்துள்ளேன் என கூறினார். உடன் ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ், தொகுதி துணைச் செயலாளர் கார்த்திக் முரளிராமன் உள்பட இருந்தனர்.
கடந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சியின் krishnagiri மைய மாவட்டத்தின் சார்பில் ஆதிதிராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இந்த மைய மாவட்டத்தை சார்ந்த krishnagiri சட்டமன்ற தொகுதி, வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்கள் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வீட்டுமனை பட்டா மற்றும் மயானம், மயானத்திற்கு பாதை வேண்டி krishnagiri அண்ணா சிலை எதிரே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் எம் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். அந்த நிகழ்வில் என் தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமை உரை நிகழ்த்தும் போது krishnagiri மற்றும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்ட அருமை சகோதரர் அசோக்குமார், அருமை அண்ணன் கே பி முனுசாமி அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மக்களை சந்தித்து ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு சென்று எந்த விதமான குறைகளையும் கேட்கவில்லை. ஏன் கேட்கவில்லை? எதற்காக நீ இந்த மக்களை சந்தித்து குறைகளை கேட்காமல் இது போன்று இருக்கிற காரணத்தினால்தான் நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் இன்று இப்போ இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியோடு ஒரு போராட்டத்தை நடத்த முன்னெடுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் அவர்களை நான் ஒரு கேள்வியாக முன்வைத்தேன். அதற்கு krishnagiri சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்கள் புரட்சித் தலைவி எம்ஜிஆர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வுக்கு பிறந்தநாள் நிகழ்வில் போச்சம்பள்ளியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றுகிறார். அப்பொழுது தரம் தாழ்ந்த வகையில் யாரோ விடுதலை சிறுத்தை கட்சியா அந்த பையனெல்லாம் நம்மளை கேள்வி கேட்குறான், இவனெல்லாம் வந்து புரட்சி தலைவரா இல்லை புரட்சி தலைவியா, எங்களையெல்லாம் கேள்வி கேட்கலாமா அப்படின்ற ஒரு தெனியில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரையும் அவரெல்லாம் எங்களை வந்து இதுவரையும் எங்களை கேள்வி கேட்டதில்லை, இவர் கேள்வி கேட்கிறார் என்ற துணியில் அசோக்குமார் அவர்கள் பேசிய பேச்சுக்காக தான் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த மா முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் நான் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்த தேவை ஏற்பட்டது. அதற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட செயலாளர் அவர்கள் எங்கள் மீது காவல்துறையிடம் புகார் அளிக்க அளித்தனர். அந்த புகார் அளித்ததின் பேரில் தான் நாங்களும் அவர்கள் எங்களை ஒருமையில் பேசியதற்காக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டு நாங்களும் புகார் அளித்தோம். ஏன் எப்படி வன்கொடுமை தடுப்புச் சட்டம் எப்படி வரும் என்பதையும் ஒரு சில க விஷயத்தையும் நாம் சொல்லிடுறோம். ஒரு சமூகத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய என்னை நீ எல்லாம் என்னை கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லுவதே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இடம்பெறும். நான் ஒன்றும் அவர்களை தவறான வார்த்தையில் நான் பயன்படுத்தவில்லை. வாடா போடா என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறேன். அதற்காக அந்த பொதுக்கூட்டத்திலேயே மக்களிடத்தில் நான் வருத்தம் தெரிவித்து நான் அங்கேயே பேசி வருத்தமும் தெரிவித்துக் கொண்டேன். இதுதான் இந்த சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு எங்களுடைய கட்சியை சார்ந்த மாநில அமைப்பு செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்பு இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்துகிறாங்க.
அந்த பிரஸ் மீட் நாலாம் தேதி பிரஸ் மீட் நடத்துறாங்க. அஞ்சாம் தேதி அவர்களை வந்து நான் கட்சியை விட்டு நீக்கியதாக சொல்லி ஒரு பொய்யான என்னுடைய லெட்டர் பேடை வந்து பயன்படுத்தி என்னுடைய கையொப்பத்தை ம மார்பிங் செய்து எடிட் செய்து அதில் வந்து அவர்கள் நீக்கியதாக சொல்லி சமூக வலைதளத்தில் பரப்பியது காரணத்தினால் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்திருக்கிறேன். அந்த புகாரை வந்து சைபர் கிரைம் பதிவு செய்திருக்கிறார்கள். அது அதிமுகவினுடைய ஐடி விங்கிலிருந்து தான் அந்த அந்த பதிவு வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அது போலியான பதிவு. அது நான் வந்து கட்சி நன்மதிப்போடு நடந்துக்கணும்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் இந்த சமூகத்துக்கான களத்தில் நின்று போராடுறோம். இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் வீட்டுமனை பட்டாவுக்காக போராடுறோம். அப்போ அவங்க அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களை என்னையும் என் தலைவரையும் விமர்சனம் செய்த காரணத்தினால் அவர்கள் நான் விமர்சனம் செய்து நான் பேச வேண்டிய காரணத்தை ஏற்பட்டது. அவர்கள் பேசியதற்காக தான் நாங்கள் பதில் தாக்குதல் சொன்னோமே தவிர நான் எங்களுக்கும் அவங்களுக்குமான எந்த முரண்பாடும் தனிப்பட்ட முரண்பாடு எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து அவர்கள் வந்து சாதி பிரிவினை ஏற்படுத்துறதா அடுத்த நாள் ஒன்னாம் தேதி மத்தூர்ல நடந்த கூட்டத்தில் வந்து சாதி பிரிவினை ஏற்படுத்துறார் விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்றார். நாங்கள் எந்த சாதி பிரிவினையும் ஏற்படுத்துவதற்கான எந்த சூழலும் இல்லை. மலையாண்டள்ளி க காலனி பகுதிக்குள்ள ஒரு முதலியார் சமூகத்தை சார்ந்த ஒரு தம்பி இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருத்தர் வந்து வாகனத்தில் செல்லும் போது விபத்து ஏற்பட்டு இறந்து போனார். அந்த இறந்து போன போது அவர் வந்து அந்த காலனி பகுதிக்குள் வந்து அந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது என காலனியில் வசிக்கக்கூடிய மக்கள் தடுத்தார்கள். நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே போயிருக்கும் போது வட்டாட்சியர் இருந்தாங்க, அங்கே டிஎஸ்பி இருந்தாங்க, இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க காவ காவேரிப்பட்டினம் லிமிட்ல. அதை நான் அந்த மக்களுடைய அது அந்த மாதிரியான வந்து தடுக்கிறது முறையானதல்ல. அந்த மக்களை வந்து இந்த நம்ம தெரு வழியாக கூட போ பாடி எடுத்துட்டு போட்டோம், அதில் நீங்கள் தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சமூக நீதியோடு நடந்து கொண்டவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகளை தவிர நாங்கள் சமூக நீதியை மீறி எங்கும் நடந்து கொண்டதில்லை. எந்த சாதி பிரிவினையும் ஏற்படுத்துவதற்காக இல்லை. நான் கேட்டிருக்கிறது இஸ்லாமிய சமூகத்திற்காகவும் வன்னியர் சமூகத்திற்காகவும் வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய எம்பிசி சமூகத்தில் இருக்கக்கூடிய நூத்தி ஆறு சாதிக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடி போராடணுமே தவிர ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக மட்டுமே நீங்க செய்யலன்னு நாங்கள் வந்து குறை சொல்லி நாங்கள் பேசல. எங்களுடைய குறைகளை நீங்க வந்து நேரடியாக எங்களுக்கு வந்து விமர்சனத்தை நீங்க பதிவு பண்ணியிருக்கலாமே தவிர நீங்க வந்து ஒரு ஒரு வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யறாங்கன்னு ஒரு இடத்துலயாவது நீங்க வந்து நான் வந்து நீங்க அந்த மாதிரி இருந்தா நான் அரசியல் விட்டே போறதா நான் சொன்னேன். ஆனா நீங்க வந்து எஃப்ஐஆர் நாங்க போராட்டம் நடத்தின வழக்குக்காக போட்ட எஃப்ஐஆர்கள் எல்லாம் ஃபைவ் not six பார் டூவும் ஃபைவ் not six பார் ஒன்னும் போட்டிருக்கிற வழக்கை வந்து காட்டி நீ வந்து வழக்கு உன் மேல இருக்கு, நீ வந்து க வந்து பதவி விட்டு போயிருவியா இல்லை வந்து கட்சி விட்டு போயிருவியான்னு கேட்கறது அநாகரிகமானது. நீ கட்ட பஞ்சாயத்து என்பது வந்து ஒருத்தரை மிரட்டி அச்சுறுத்தி செய்வதுதான் கட்ட பஞ்சாயத்து. அது போன்று ஏதாவது நடந்திருந்தா வந்து அதிமுக சார்ந்தவர்கள் வந்து அதை வெளிப்படுத்திட்டோம். நான் அவர்களுக்கு பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இல்லை, நாங்க பேசுனது நான் பேசுனது கட்சியினுடைய நிலைப்பாட்டோட தான் நான் பேசுறேன். அதிமுக வந்து விமர்சனம், தலைவரை விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனத்துக்கு பதில் தாக்குதல தான் நான் பேசியிருந்தேன். அதனால அதிமுக தொண்டர்கள் யாராவது மனது புண்படுமாய் இருக்குமே ஆனால் அவருக்காக நான் வருத்தப்படுகிறேனே தவிர நான் வந்து இங்கு எனக்கு பதிலடி கொடுத்து பேசப்பட்ட நபர்களிடம் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்ள நான் இல்லை. இது வந்து கட்சியினுடைய நிலைப்பாடு தான். அப்படி பேசியிருந்த அப்படி பேசப்பட்டதற்கு அதிமுக உறுப்பினர்கள் வருத்தப்பட்டிருந்தா நான் அவர்களிடம் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல வந்து இன்னைக்கு என் மேல வழக்கு பதிவு பண்றதுக்கு யாரெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு கேட்டா என் சமூகத்தை சார்ந்தவர்களே பயன்படுத்தி வந்து இந்த வந்து புகாரை வந்து கொடுக்க வந்து முயற்சி பண்றாங்க. ஏன் அதிமுகவில் ஒட்டுமொத்தமா ஒரு தலித்து இப்போ வந்து சாதி பிரிவினை எங்க ஏற்படுதுன்றதையும் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், பத்திரிகையாளரும் புரிஞ்சுக்கணும். நாங்க வந்து இப்ப நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறேன், நான் ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட்டு. அதனால யாருமே இப்போ என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஷெட்யூல்டு காஸ்ட்டை பயன்படுத்துறாங்க. ஏன் நீங்க வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்டை பயன்படுத்துறீங்க அதிமுகவுக்கு? அப்போ அதிமுக ஷெட்யூல்டு காஸ்ட்ல வந்து இப்போ என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நீ ஒன்றிய செயலாளர் பொறுப்பும் மாவட்ட செயலாளர் பொறுப்பையும் நீங்க கொடுத்துருவீங்களா நீங்க? அப்போ நீ யார் யாரையாவது வச்சு கொடுங்க, அதுல என்ன இருக்கு, இதுல என்ன கருத்து கருத்தா மோதுறோம், அவ்வளவுதானே. நம்ம வந்து விமர்சனம் விமர்சனா எதிர்கொள்றதுக்கு தயங்க தயக்கம் காட்டிட்டு நீங்க எங்க மேல புகார் சொல்றது எந்த விதத்திலும் சாதி பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இல்லை. நான் ஒரு சமூக ஒற்றுமையோடு வாழணும்னு தான் நினைக்கிறோம். இது மாதிரி பல வந்து உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். நான் கோடிப்பள்ளியில ஒரு எங்க சமூகத்தை சார்ந்த நபர்களை வீடு தூந்து அடிச்சாங்க. நான் போய் பேச்சுவார்த்தை வந்து ஊர் மக்கள் கேட்டதின் பேரில் நாங்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செஞ்சு வச்சிருக்கிறோம். இப்படி எல்லாம் வந்து அதனால எஸ்எஸ் ஆக்டே போடலன்னு சொல்ல முடியாது. நேற்று கூட வந்து ஒரு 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 பொண்ணு வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு. ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த நபர் வந்து அந்த பொண்ணை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டதா சொல்லி ஏமாத்தி அந்த பொண்ணு எலி பாய்சன் சாப்பிட்டு வந்து இறந்து போச்சு நேற்று. அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவே செய்யலைன்னு சொல்றதெல்லாம் வந்து அபத்தமான ஒரு விஷயம். நான் மாவட்ட செயலாளர் ஆனதுக்கு அப்புறமே வந்து குதி பெரிய குதிபாலா கிராமத்துல வந்து போட்டிருக்கிறோம். சோக்காடி ராஜன் அண்ணா திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் சோக்காடி ராஜன் மீது வழக்கு போட்டிருக்கோம். அப்போ சமூக நீதியை பத்தி பேசக்கூடிய அண்ணா திமுக இல்ல இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் வந்து சோக்காடி ராஜன் வந்து ஒரு ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சு இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை கொண்டு போய் தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நபர் இன்னமும் அந்த அந்த வந்து அதிமுக ஒன்றிய செயலாளராக செயல்பட்டு இருக்காரு. அவர் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல? அப்போ சாதி பிரிவினை எங்க கிட்ட கிடையாது, அதிமுக கிட்ட சாதி பிரிவினை இருக்குதுன்றதை விடுதலை சிறுத்தைகள் நாம் முன்வைக்கிறோம். சமூக வலைதளங்கள் என்பது மக்கள் பார்வைக்கு விடுறோமே தவிர அதுல வந்து கருத்து சொல்றதை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. அந்த கருத்து வந்து போலியான கருத்துக்கள், அது தவறான கருத்துக்கள்.
இப்போ அவங்களுடைய பிரஸ் மீட் வந்து உங்களுடைய அனுமதி இல்லாம வந்து கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா கட்சிக்கு வந்து நீங்க எதுவும் புகார் கொடுத்தீங்களா?
இல்ல கட்சிக்கு இது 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 வந்து கட்சி கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அவர் வந்து மூணு நாலு மூன்று மாவட்டத்துக்கு வந்து அவர் அமைப்பு செயலாளராக இருக்கிறாரு. அதனால அவர் வந்து அந்த அந்த பிரஸ் மீட்டை நடத்தியிருக்கிறாரு. அந்த பிரஸ் பிரஸ் மீட்ல கூட வந்து எங்களை வந்து ஒன்றும் கடுமையாக சாடி ஒன்றும் அவர் வந்து பேசல. அது நாங்கள் பெருசுபடுத்தவும் கிடையாது. நாங்கள் அதனால எந்த நடவடிக்கையும் மாதேசி எடுக்கல. மாவட்ட செயலாளராக இருந்து நான் எடுக்க வேண்டிய நடவடிக்கை அது இல்லை. இது தலைவர் எழுச்சி தமிழர் எடுக்க வேண்டிய நடவடிக்கை. அவர் அது அவரு அவரு த தலைவர் நாலேஜுக்கு போயிருக்கு. தலைவரும் வந்து அது அவர் அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அந்த நடவடிக்கை மாதேசு கட்டுப்படுவேன்.
இந்த புகார் சம்பந்தமா எஸ்பி சார் என்ன
எஸ்பி சார் வந்து இப்போ விசாரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து ராமச்சந்திரன் சந்துரு என்றவர் வந்து அதை போஸ்ட் பண்ணியிருக்காரு ஃபேஸ்புக் வலை சமூக வலைதளங்களில். நான் ஆறாவது வழக்கா வந்து எஸ்எஸ் ஆக்டில் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். நிறைய வன்கொடுமைகள் வந்து இந்த மாவட்டத்தில் நடந்திருக்கிறதா சொல்லி எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலிருந்து தேன்கனி கோட்டையில் ஒன்பது பேர் படுகொலையை கண்டித்து நாங்கள் வந்து தலைவர் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் வந்து இருக்கு. அவருக்கு அவருக்கு தெரியல, அது அவ்வளவுதான்.
திமுக மாவட்ட செயலாளர் பேரில் தான் குறிப்பிட்டு அதிமுகவை தொடர்ந்து சாடுறதா வந்து அவங்க குற்றம் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை நம்ம இல்லைங்க, இப்ப நான் நான் வந்து அதிமுகவுக்கும் எனக்கும் எந்த கருத்து மோதலும் கிடையாது. கட்சிக்கும் மாதேசுக்கும் விடுதலை சிறுத்தைக்குமான எந்த கருத்து மோதலும் கிடையாது. நாங்க எங்களுடைய எங் என்னுடைய நிலைப்பாடும் என்னுடைய கருத்தும் இந்த சமூக மக்களுக்கு நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால் நீங்க ஏன் இது வந்து இந்த மக்களுடைய பிரச்சனையை போய் கேட்கலன்ற கேள்வியை தான் கேட்கிறமே தவிர, நான் வந்து அதிமுகவுக்கு எதிராக அதிமுகவுக்கு எதிரான கருத்தை நான் பதிவு பண்ணல. நான் கேட்கிற கேள்வி என்னுடைய மைய மாவட்டத்தின் சார்பில் எனக்கு krishnagiri சட்டமன்ற தொகுதி, வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு நான் மாவட்ட செயலாளர். இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் எம்எல்ஏக்கள். நீங்க இந்த சமூக பிரச்சனையை பத்தி நீங்க எங்கேயாவது பேசியிருக்கீங்களா, ஏதாவது குறைகள் கேட்டது உண்டான்றதை நாங்க வந்து முன் வச்சிருக்கோம். அதை அவங்க வந்து ஒருமையில அதை அந்த அதுக்கு பதில் சொல்லாம மத்தொரு வந்து பொதுக்கூட்டத்துல கூட அவர் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு? வந்து நான் வந்து காலனி பழைய வீடுகள் காலனி வீட்டெல்லாம் வந்து பழுது பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக சொல்றாரு. அது அது பொதுவான கருத்து, அது அப்படி இல்லை. நீங்க சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து ஆண்டுக்கு இரண்டு கோடி ரூபாய் வந்து நிதி வருது. நீங்க சட்டமன்றத்துல பேசி இந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேசி நீங்க இந்த மக்களுக்கான அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கணும். அதை செய்யாம நாங்க என்ன செஞ்சுன்னு சொல்லாம தனிநபர் தாக்குதலை வந்து அசோக்குமார் அவர்கள் முன்வைத்த காரணத்தினாலதான் நான் இந்த அவரை வந்து விமர்சனம் பண்ணி பேச வேண்டியது இருந்தது. அதனால அவ நான் அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டனுடைய வருத்தத்தை நான் புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.